அந்த கணவன் நீண்ட நாள் உயிரோடு இருக்க வேண்டும், ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும், மாங்கல்ய பலத்தோடு அந்த குடும்பம் சீரோடும் சிறப்போடும் இருக்க வேண்டும்ங்கிற நாள் தான் இந்த அற்புதமான நாள். புடவைகள், அவங்களுடைய அந்த அன்றைக்கி வளையல்கள் எல்லாமே கொடுத்து அன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கும் பொழுது எங்கே அங்கே சந்தோஷம் இருக்கிறதோ அங்கே வரமாகி நிற்பாள் அம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி வரங்களை வாரி தருவாள் நம்மளுடைய பாக்கியலட்சுமி. பாக்கியலட்சுமி எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி பாக்கியமான நாள். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு வரலட்சுமி நோன்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்கான அற்புதமான ஒரு நாள். பெண்கள் அவங்களுடைய கணவர்மார்கள் எல்லா விஷயங்களுக்குமே பணம் சம்மந்தப்பட்ட, அஷ்டலட்சுமியும் சம்மந்தப்பட்ட, குபேரலட்சுமி, எவ்வளோ என்னென்னலாம் ஒரு வாழ்க்கைக்கு தேவையான இருக்குதோ அத்தனைக்குமே வரமாகி வரும் நாள் வரலட்சுமி நோன்பு. வரம் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா சாதாரண விஷயம் கிடையாது. இது ஸ்வரம் மீட்டி ஒவ்வொரு இசை எப்படி ஒரு ஏழு ஸ்வரங்களோடு ஒரு இசைக்கும் கருவியோடு சேர்ந்து பல விஷயங்களோடு சேர்ந்து ஒரு பாடலாக கேட்கிறதோ அதேமாரி தான் ஒரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இசையான வாழ்க்கை இருக்கும். அந்த இசைக்கு ஒரு ஸ்வரம் தேவை, அங்கே ஒரு வரம் தேவை. அப்படி தான் வாழ்க்கைக்கு நம்ம எந்த ஒரு தெய்வத்தை வேண்டினாலும் ஒரு வரம் கேட்போம் இல்லையா? அன்னைக்கு அற்புதமான ஒரு வரத்தை கொடுக்கும் நாள் தான் வரலட்சுமி நோன்பு இருக்கக்கூடிய நாள். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பெண்கள் வந்து தன் கணவன்மார் நன்றாக இருக்க வேண்டும், ஆயுளோடு இருக்க வேண்டும். ஏன்னா அவங்க தான் வீட்டில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அவங்களோட பெரிய பெரிய சுமைகளை தாங்கிக்கிட்டு எல்லா குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை ஒரு தரமாக இருக்க வேண்டும். அந்த தரம் மிகப்பெரிய ஆசைகளோடு அவங்களுடைய கனவோடு நிறைவேற்றி அவங்களுடைய நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டுங்கிறத முதல் கோரிக்கையாக இருக்கும். பணம் பொருள்லாம் அடுத்த விஷயம். ஆனால் நீண்ட ஆயுளோடு திடகாத்திரமோடு நோய் இல்லாமல் வாழ வேண்டும் தன் கணவர் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் வேண்டி அதில் நோன்பு இருந்து அன்றைக்கி வந்து தாலி கயிறு மாற்றிக்கிட்டு மற்றவங்கள சுமங்கலிகளையும் கூப்பிட்டு அவங்களையும் சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கும் புடவைகள் அவங்களுடைய அந்த அன்றைக்கி வளையல்கள் எல்லாமே கொடுத்து அன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கும் பொழுது எங்கே அங்கே சந்தோஷம் இருக்கிறதோ அங்கே வரமாகி நிற்பாள் அம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி, சரிங்களா? அம்மன் எங்கே இருப்பாள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எங்கே ஒரு விஷயம் சரணாகதியோடு இருக்குமோ அங்கே வந்து நின்று சிரித்த முகத்தோடு வரம் அருளும் நாள் தான் இந்த வரலட்சுமி நோன்பு. அந்த வரம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்கும் ஆசை உண்டு. ஆனால் அந்த நாளில் என்ன முதலாக வேண்டுவாங்கன்னு கேட்டிங்கன்னா தன் கணவன்மார்கள் நான் க தாலி கட்டி கொண்ட அந்த கணவன் நீண்ட நாள் உயிரோடு இருக்க வேண்டும், ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும், மாங்கல்ய பலத்தோடு அந்த குடும்பம் சீரோடும் சிறப்போடும் இருக்க வேண்டுங்கிற நாள் தான் இந்த அற்புதமான நாள். இதில் என்ன செய்யணும்? நார்மலாக எப்பொழுதும் பார்த்திங்கன்னா நம்ம லட்சுமி பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அதேமாரி தான் கலசம் வச்சும் பண்ணலாம். கலசம் வந்து பார்த்திங்கனாக்கா அழகாக அந்த காலத்துலலாம் கலசம் கட்டி மேலே தேங்காய் வச்சு அதுக்கு புடவையெல்லாம் கட்டி அழகாக பண்ணுவாங்க. அப்படியும் பண்ணலாம். அழகாக நம்ம வீட்டில் வந்து அது அந்த அளவுக்குலாம் பண்ண முடியலன்னா கூட லட்சுமி படத்தை வச்சு அதுக்கு மலர்களால் அர்ச்ச அர்ச்சனை செய்து மல்லிகைப்பூ வச்சு அவங்களுக்கு பிடிச்ச விதமான எல்லா வகையான மலர்களும் அன்றைக்கி நம்ம வைக்கலாம் அந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு, சரிங்களா? ஏன்னா அற்புதமான பேராற்றல் தந்த வரத்தை தரக்கூடிய அற்புதமான நாள் இல்லையா? அதனால் அந்த நாளே சிறப்பான நாள் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் பார்த்திங்கன்னா பர்டிகுலர் டைம்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம அக்யூரேட்டாக அந்த டைமில் நம்ம இருக்கிற பிஸியில் அந்த டைம்லாம் பார்த்து பண்ணிக்க முடியாதுங்கிறதுனால தான் பிரம்ம முகூர்த்தத்துலேயே நம்ம அழகாக பண்ணலாம்.
காலையில் நாலரை டு அஞ்சு இதை பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த கேலண்டர்ஸில் இருக்கக்கூடிய நல்ல நேரங்களில் பார்த்து பண்ணாலும் ஓகே தான். நல்ல சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த நாலரை டு அஞ்சரை அழகாக பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாலரை டு அஞ்சரை தவறாமல் அதை பண்ணிவிட்டு மற்ற நல்ல நேரங்களில் நீங்கள் இந்த பூஜையை பண்ணாலும் ஓகே தான். ஏன்னா நான் காலை விடிய காலத்தில் மற்றவங்களை கூப்பிட்றதுங்கிறது சாத்தியக்கூறுகள் கிடையாது. காலை மாலை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் எப்படி இருக்கிறதோ பார்த்து நீங்கள் அந்த டைமில் நீங்கள் பூஜையை தொடங்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமான அந்த ஒரு அழகான ஒரு படத்தை எடுத்து அதில் வந்து மா அர்ச்சனை செய்து மலர்களை வைத்து, இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்ல போகிறோம்னா ஜாதிக்காய் தான் இங்கே பிரதானமாக இருக்க போகுது. ஜாதிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா அழகான சந்தன குங்குமம் வச்சு நம்ம வாசல்லேருந்து வா வா வரலட்சுமி வா வா வரலட்சுமி நம்ம அழகாக கூப்பிடும் பொழுது அங்கே வரலட்சுமி வரமளிப்பதற்காக பூ போட்டு, அதாவது அழகாக வான்னு கூப்பிடுறோம், வாமான்னு கூப்பிட்றோம். அந்த பக்குவம் இருக்குது பார்த்தீங்களா, பதமாகி அங்கே உள்ளே வந்து அமர்ந்து வரங்களை வாரி தருவாள் நம்மளுடைய பாக்கியலட்சுமி. பாக்கியலட்சுமி எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி பாக்கியமான நாள், அற்புதமான நாள், வரம் தரும் நாள். அப்போ பாக்கியம் தானே அது. அதனால தான் நம்ம அந்த வரலட்சுமி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அங்கே வரம் மட்டும் அங்கே ஆயுளுக்கு மட்டும் கிடையாது, ஆயுள் முழுக்க நம்ம வாழக்கூடிய எல்லா வகையான தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்காக தான் அங்கே சக்தி பூஜை நடைபெறும். சக்தி என்பது மகாலட்சுமியோடைய மிகப்பெரிய அம்சமான இந்த வரலட்சுமி நோன்பு இருந்து அன்றைக்கி பூர்த்தியாகி அன்றைக்கி செய்கிறாங்க பார்த்திங்களா சங்கல்பம், அது சாதாரண விஷயமே கிடையாது. மிக அற்புதமான ஒரு வரம் தரும் நாள் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீ குடும்பத்தோடைய மிகப்பெரிய முக்கியமான நாள் இல்லையா. இந்த ஜாதிக்காயை வச்சு நம்ம எப்படி பண்ணலாம்? ஒரு நல்ல ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, பச்சரிசியை நிரப்பிக்கோங்க, அதில் ஒரே ஒரு ஜாதிக்காயை வச்சுக்கோங்க, சந்தனம் குங்குமம் வச்சு வாசலுக்கு போங்க, மாயிலை சுற்றி வச்சுக்கோங்க. மாயிலை அவசியம். மாயிலையை பற்றி நான் வந்து நிறையா சொல்லியிருக்கேன். மகா இலை, மகா சக்தியை கொடுக்கக்கூடிய இலை. எந்த பொருள் மீது நம்ம வைக்கிறோமோ அந்த பொருள் சக்தியாகும். மாயிலைக்கு அப்படி ஒரு குணம் உண்டு. அதனால தான் மாயிலைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அன்னைக்கு இந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல டெசிஷன் எடுக்கிறது, நல்ல பொருள் வைக்கிறது, நல்ல ஒரு அற்புதமான நாளை குறிக்கிறது, இதெல்லாம் மாய மரத்துக்கு கீழே செய்வாங்க. ஏன்னா மகா மரம், மகா சக்தி பொருந்திய மரம். அதனால தான் இந்த ஒரு தட்டில் பச்சரிசியை கொட்டிக்கோங்க, அதில் மாயிலையும் அழகாக வச்சுக்கிட்டு பூக்களெல்லாம் போட்டு அழகாக ஒரு ஒரே ஒரு ஜாதிக்காய் அழகாக உள்ளே வச்சுருங்க. இதை வந்து சக்தியாக பாவிங்கள். ஏன்னா ஜாதிக்காய் சாதாரண விஷயம் கிடையாது, அது சக்தியின் பெருக்கம் உள்ள ஒரு அற்புதமான ஒரு காய். அந்த ஜாதிக்காயில் நம்ம என்ன பண்ணுறோம், சந்தன குங்குமம் வச்சு அழகாக ஆராத்தியோடு ஆராதனை செய்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பூஜைக்காக வாசல்லேருந்து வ அந்த அந்த படியை எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு அவ்வளோ பக்குவமாக எடுத்து வந்து நம்மளுடைய பூஜை அறையில் வச்சா போதும். படம் வச்சுருந்தாலும் சரி, கலசம் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் அழகாக எப்போதும் போல் அந்த பூஜையை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இதை செய்து வைத்தாலே போதுமான விஷயம்தான். இது அங்கே சக்தி உருமாறும். ஏன்னா ஜாதிக்காய்க்கு கிரகிக்கக்கூடிய சக்தி உண்டு, அங்கே சக்திகள் உள்ளே ஊடுவதற்கான சக்திகள் உண்டு. அதனால் ஜாதிக்காய் சாதாரண விஷயமே கிடையாது, மிகவும் அற்புதமான ஒரு பொருள். அதனால் அதை சக்தியாக பாவித்து அங்கே சங்கல்பம் செய்து அதை நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு நம்ம சாதாரணமாக எப்போதும் போல் மலர்களை அர்ச்சனை பண்ணி பூவெல்லாம் வச்சு அழகாக பண்ணிவிட்டு அங்கே மற்றவங்களையும் கூப்பிட்டு மற்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கில் வந்து கயிறு வச்சு கொடுக்கலாம்.
ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்கலாம், சேலை வைத்து கொடுக்கலாம். இப்படி எந்த வேணாலும் உங்களுக்கு அவங்க சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் கூப்பிட்டு வச்சுருக்கவங்க ஸ்வீட் கொடுக்கலாம், எல்லாத்துமே பண்ணலாம். என்னென்னலாம் நெய்வேத்தியம் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாயாசம் வைக்கலாம், ஸ்வீட்ஸ் எது வேணாலும் வைக்கலாம். மலர்கள் மட்டும் கொஞ்சம் நிறையா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மலர்கள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அங்கே அனைத்து வகையான சக்திகளும் லட்சுமிகளும் வந்து அங்கே குவியும் நாள், வரமாகி தரக்கூடிய நாள். அதனால் அங்கே வந்து வெறும் ஒரு டம்ளர் தண்ணி வச்சாலும் ஓகே தான், பால் எல்லா நெய்வேத்தியமும் சூப்பராக வைக்கலாம். அங்கே நடக்கக்கூடிய அபூர்வம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே சங்கல்பம் நிறைவேற்கப்படும், அங்கே உங்களுடைய வ வேண்டுதலை ஏற்கப்படும், அங்கே வரம் அளிக்கப்படும். அந்த நாள் சிறப்பான நாள். அதனால் நல்லபடியாக வேண்டிட்டு ம சரணாகதியோடு சந்தோஷமாக வரம் வந்து நம்ம கெஸ்ட்டு கூப்பிட்றீங்களா, அவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தி மனம் கோணாமல் அன்றைக்கி ஒரு நாள் நமக்கு வந்து விரதம் இருந்து பூர்த்தியாகும் நாளில் பொறுமை, சரணாகதி இரண்டும் முடித்து ஜாதிக்காயை பத்திரமா அழகாக நீங்கள் வந்து ப அம்மனாக பாவித்து வச்சுருங்க. இதை அப்படியே வச்சிடலாம். அடுத்த வருஷம் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்து ப பக்குவமாக இன்னொரு இடத்துல டப்பாவில் போட்டு வச்சுட்டு நம்ம வந்து புதுசாக அடுத்த அடுத்த வருஷத்துக்கு நம்ம புதுசாக ஜாதிக்காய் மாற்றலாம். ஜாதிக்காய் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. ஆனால் அங்கே உருவாகிவிடும், அங்கே உருவாகிவிடும், அங்கே அம்மன் சக்தி பூர்த்தியாகிவிடும். ஜாதிக்காய்க்கு அப்படி ஒரு மகத்துவம் உண்டு. அதனால் ஒரு தட்டில் பச்சரிசி, மாயிலை, பூ, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதை வச்சு இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சு சக்தியாக பாவிக்கும் பொழுது ஜாதிக்காயின் சக்தி அங்கே வந்து அங்கே அமருவாள் அம்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை செஞ்சு அன்றைக்கி சங்கல்பத்தை முடிச்சுக்கோங்க. நல்ல விஷயமா அன்றைக்கி வரம் கிடைக்கும். இதை முடித்த பிறகு இந்த மா இலை இருக்குது பார்த்திங்களா, அது கால்படாத போட்டுங்க. அந்த பச்சரிசியை நம்ம மாட்டுக்கு கொடுத்துக்கலாம், பசு மாட்டுக்கு கொடுக்கலாம். நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு அழகாக கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்டுக்கும் பூர்த்தியாகும். இந்த ஜாதிக்காயை மட்டும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒன்றும் பெரிய கெட்டு போகிற பொருள் கிடையாது. கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம். mahalakshmi பெருக்கம் இல்லையா, பணப்பெருக்கத்தை உண்டு பண்ணுவாங்க. இல்லைன்னா பூஜை அறையிலே வச்சுக்கலாம். அதனால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த ஜாதிக்காய் விஷயம் இருக்குது பார்த்திங்களா, அது அற்புதமான பேராற்றலை கொடுக்கும். அங்கே mahalakshmi பூர்த்தி செய்து அங்கே வரம் தரும் நாள். அதற்கு ஜாதிக்காயை மட்டும் மறந்துடாதீங்க. எப்போதும் போல் நீங்கள் வந்து அந்த பூஜையை பண்ணலாம். நல்ல நேரத்தில் பண்ணுங்கள். நல்ல அற்புதமான நேரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு டு அஞ்சு செம பிரம்ம முகூர்த்தத்திலே பண்ணால் சிறப்பான ஒரு நாள் தான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பூஜை தான் இந்த ஜாதிக்காய் பூஜை. அதனால் செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.